மக்களே பாருங்க, இது கறி, இது ஆட்டுனா ஆட்டுக்கறி, இதுல இப்படி மாட்டினா மாட்டுக்கறி, இது அடுப்புல வச்சா அடுப்பு கறி, இது நிலத்துல வச்சா நிலக்கரி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, இன்னைக்கு அந்த வீடியோல போயிடலாம். மறக்காம எல்லாரும் வாங்க. அப்புறமேட்டு கிஃப்ட் அள்ளி அள்ளி தாங்க. ஓகே மக்களே, வாங்க மக்களே. மக்களே எப்பயுமே அழகா இருப்பீங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம கீழே யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணுங்க. ஆமா பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க. ஓகே மக்களே, இன்னைக்கான வீடியோல போயிடலாம். வாங்க மக்களே. மக்களே பாருங்க, இது பால், இது ஆட்டுனா ஆட்டுப்பால், இதுல இப்படி மாட்டினா மாட்டுப்பால், இதுல அம்ப வச்சா அம்பாலு, இத பாக்கெட்ல வச்சா பாக்கெட் பால், இது அம்மலாட்ட கொடுத்தா அமலா பால். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. ஏய் 2 2 4, நான் சொல்றது நீ கேளு. இப்ப என் கையில இருக்கிற முறையான பால் பால் பால். அதுக்கப்புறம் நான் சொல்றது நீ கேளு கேளு கேளு. என் ஃப்ரெண்டு பேர் தான் வேலு வேலு வேலு. அவனுக்கு இருக்க முறையான ஆளு ஆளு ஆளு. ஆமாடா பாருடா, எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்த வீடியோ இருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க. எப்பயுமே அழகா இருப்பீங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. பண்றீங்களா பொண்ணுங்க? அதுக்கப்புறம் சோறை போட்டு நல்லா தின்னுங்க. ஓகேவா மக்களே? இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இருங்க மக்களே, இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன் நிக்கி துடிக்கிறீங்க? வெயிட் பண்ணுங்க மக்களே. பாருங்க மக்களே, பாருங்க, இது வாட்ரு. இது ஐஸ்ல வச்சா ஐஸ் வாட்ரு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. எல்லாருக்கும் போய் படம் பார்க்க போவீங்க தேட்ரு, வயசானவங்க குடிப்பாங்க கோட்ரு. இப்ப இதாண்டா எங்க ஊரு மோட்ரு மோட்ரு மோட்ரு. இங்க நடக்கும்டா ஏகப்பட்ட மேட்ரு மேட்ரு மேட்ரு. என் கையில கிடப்ப குடிக்கிற வாட்ரு வாட்ரு வாட்ரு. ஆமாண்டா பாருடா மக்களே, பாருங்க மக்களே, பாருங்க. இதுல இன்னொரு வீடியோ இருக்கு, உங்கள்ட்ட காட்டுறேன் பாருங்க. பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இது கண்ணு. இதுல வாட்டரை ஊத்துனா வாட்டர் கண்ணு, இதுல பூவை வச்சா பூ கண்ணு, இதுல வடைய வச்சா வடை கண்ணு, இதுல சிக்க வச்சா சிக்கன்னு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய் நீ நானு ஒண்ணு, டீ கல்ல நின்னு தின்னு பாரு பண்ணு. இதாண்டா என்னோட முறையான கண்ணு கண்ணு கண்ணு. எனக்கு வேணும் லவ் பண்ண ஒரு அழகான பொண்ணு பொண்ணு பொண்ணு. ஆமாட்டா பாருடா, எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. சரி மக்களே, எப்படி வீடியோ சூப்பரா இருக்கா? ஏய் நோட்ல இருக்கும் பேப்பரு, ஒயர்ல இருக்கும் காப்பரு, என் வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆமா மக்களே, சூப்பரா இருக்கா? இருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ இருங்க மக்களே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இருங்க மக்களே. மக்களே இருட்டுக்கு தேவை பல்பு. நீங்க எனக்கு எப்பயுமே பண்ணுங்க மறக்காம ஹெல்ப்பு. காட்டுல இருக்கும் பன்றி இப்ப லைக் போறவங்களுக்கு மிக்க நன்றி நன்றி நன்றி. ஆமாட்டா நன்றி மக்களே. அண்ணன் பொண்டாட்டி அண்ணி காட்டுல இருக்கும் பன்னி. இப்ப நான் குடிக்க போறேன்டா மோரியான தண்ணி தண்ணி தண்ணி. ஆமாட்டா பாருடா. இருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க. மக்களே போலீஸ்க்கு தேவை ரிப்போர்ட்டு. மறக்காம எனக்கு எப்பயுமே பண்ணுங்க நீங்க சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட். ஆமாட்டா சப்போர்ட்டுடா மக்களே. ரோட்ல போகும் பைக்கு பேச தேவை மைக்கு. மறக்காம இந்த வீடியோக்கு நீங்க போடுங்க முறையான லைக் லைக் லைக். ஆமாட்டா பாருடா.
அடுத்து பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இது கறி. இது ஆட்டுனா ஆட்டுக்கறி, இதுல இப்படி மாட்டினா மாட்டுக்கறி, இது அடுப்புல வச்சா அடுப்பு கறி, இது நிலத்துல வச்சா நிலக்கறி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. எல்லாருக்கும் வரும் வெறி, உடம்புல வரும் சொறி. இப்ப என் கையில இருக்கடா முறையான கறி கறி கறி, அடுப்பு கறி. ஆமாடா பாருடா, எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்து பாருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ இருங்க மக்களே, பாருங்க மக்களே. மக்களே பாருங்க, ஏய் கோயில்ல இருக்கும் சிலை, கடல்ல வரும் அலை, மரத்துல இருக்கும் இலை. இப்ப என்கிட்ட இருக்குடா மாதிரியான மீன் பிடிக்கிற வலை வலை வலை. ஆமாண்டா பாருடா மக்களே பாருங்க, இது வலை. இதுல கொசுவை போட்டா கொசு வலை, இதுல மீனை பிடிச்சா மீன் வலை. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்து பாருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க, இருங்க மக்களே பாருங்க. ஏய் யோசிக்க தேவை புத்தி, ஆசாரி வேலைக்கு தேவை சுத்தி. இப்ப என் கையில இருக்கிற முறையான வத்தி வத்தி வத்தி. ஆமாண்டா பாருடா மக்களே பாருங்க, இது வத்தி. இதை ஊதுனா ஊது வத்தி, இதுல கொசுவை போட்டா கொசு வத்தி, இதை சர்க்கரையில போட்டா சர்க்கரை வத்தி, இதுல மெழுகு ஊத்துனா மெழுகு வத்தி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்த பாருங்க மக்களே, இருங்க இருங்க மக்களே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. மக்களே பாருங்க மக்களே, இது என்னன்னு சொல்லுங்க. இது லைட்டு, இது ஹைட்ல வச்சா ஹைட்டு, இத சைட்ல வச்சா சைட்டு, இத ஒயிட்ல வச்சா ஒயிட்டு, இத நைட்ல வச்சா நைட்டு. ஆமா மக்களே, ஆமா இருங்க மக்களே, அடுத்து இருங்க, வெயிட் பண்ணுங்க. மக்களே பாருங்க மக்களே, கொல்லிக்கு போடும் உரம், எல்லாருக்கும் வரும் ஜுரம். உன்னை பார்க்க நாளைக்கு நாங்க வர்றோம். இப்ப என் கையில இருக்கடா ஒரு மாதிரியான மரம் மரம் மரம், வேப்ப மரம். ஆமா மக்களே பாருங்க, இந்த மரத்தை வச்சு ஒரு வீடியோ பண்றேன் பாருங்க மக்களே. மக்களே பாருங்க, இது மரம். இதுல பாக்க வச்சா பாக்கு மரம், இதை தேய்ச்சா தேக்கு மரம், இதை அரசன்ட்ட கொடுத்தா அரச மரம். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அதே இதுல பணத்தை வச்சா பனை மரம், இல்ல தேங்காய் வச்சா தென்னை மரம். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய் கொல்லிக்கு போடும் உரம், காட்டுல இருக்கு மரம். இப்ப எனக்கு அடிக்குதுடா ஏவியா ஜுரம் ஜுரம் ஜுரம், உன்னை பார்க்க நாளைக்கு நாங்க வரோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. மக்களே இந்த சீசன் காசுக்கு ஏகப்பட்ட டிமாண்டு, மறக்காம நீங்க பண்ணுங்க எனக்கு நல்ல ஒரு கமாண்டு. மக்களே எனக்கு வேணாம் அமைச்சர் பதவி, ஆனா எனக்கு எப்பவுமே பண்ணுங்க நீங்க நல்ல ஒரு உதவி. ஓகேவா மக்களே, பண்ணுங்க உதவி. இருங்க மக்களே, அடுத்த வீடியோ மக்களே. மக்களே பாருங்க, இது டப்பா, இது ஆட்டினா அப்பா. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்த பாருங்க மக்களே, முறையான வீடியோலாம் இருக்கு, வேணும் வெயிட் பண்ணுங்க. இருங்க மக்களே.
மக்களே பாருங்க. ஏய், பர்த்டேக்கு வெட்டுவோம் கேக்கு. இப்ப என் கையில இருக்கு பாக்கு. என் ஃப்ரெண்டு ஒரு பொரியான சரியான பொம்பளை. சோக்கு சோக்கு சோக்கு. ஆமாண்டா பாருடா. இருங்க மக்களே, முறையான பொருள்லாம் வச்சு இந்த வீடியோ பண்ணேன். அது எங்க என்னன்னு தெரியல. இருங்க இருங்க. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. இது யானை. இதை காட்டினா காட்டு யானை. இதை நீர்ல வச்சா நீர் யானை. இதை மதம் பிடிக்க வச்சா மத யானை. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், சமைக்க தேவை பானை. உங்க எல்லாரும் வீட்லயும் இருக்கும் பூனை. இப்ப என் கையில இருக்கிற மொயானை யானை யானை யானை. ஆமாட்டா பாருடா. இருங்க மக்களே, அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்க. இருங்க மக்களே, உள்ள ஏகப்பட்ட பொருள் இருக்கிறதுனால நம்மளால. அடுத்து பாருங்க மக்களே, இது என்னது? இது காப்பு. இது ஆட்டினா ஆப்பு. இதை இப்படி மாட்டினா மாப்பு. எப்படி இதை சீவுனா சீப்பு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே, அடுத்து இருங்க. மக்களே பாருங்க மக்களே, மக்களே மாடு போடும் சாணி இந்திக்காரங்க விற்பாங்க பானி. இப்ப என் கையில இருக்கிற முறையான ஆணி ஆணி ஆணி. ஆமாட்டா பாருடா. மக்களே பாருங்க, இது ஆணி. இதை சாச்சா சாணி. இது ஆட்டினா ஆணி. ஃபர்ஸ்ட் நீ எட்ட போனி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்றீங்களா மக்களே? ஓகேவா? இருங்க மக்களே. மக்களே அடுத்து பாருங்க மக்களே, நாளை கிழமை சனி, எங்க ஊர்ல பெய்யுது எவ்வியா பனி. இப்ப என் கழுத்துல போட போற முறையான ஒரு மணி மணி மணி. ஆமாண்டா பாடா. மக்களே பாருங்க, இது மணி. இதை தங்கத்துல வச்சா தங்கமணி. இதை சுப்பராட்ட கொடுத்தா சுப்பிரமணி. இதை கோயில்ல வச்சா கோயில் மணி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இதே இதுல பாட்டில போட்டா பாட்டில் மணி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே, இருங்க மக்களே, முறையான இதெல்லாம் வச்சிருந்தா காணும் மக்களே. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. அடுத்து பாருங்க மக்களே. மக்களே கிரிக்கெட்ல வரும் விக்கெட்டு. இப்ப என் கையில இருக்கிற முறையான ட்ரெயின் டிக்கெட்டு டிக்கெட்டு டிக்கெட்டு. ஆமாட்டா டிக்கெட்டா. மக்களே பாருங்க, இது டிக்கெட்டு. இது ஆள்கிட்ட கொடுத்தா ஆள் டிக்கெட்டு. இதை பஸ்ல வச்சா பஸ் டிக்கெட்டு. இது ட்ரெயின்ல வச்சா ட்ரெயின் டிக்கெட்டு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்து பாருங்க மக்களே. மக்களே இது பல்லு. இதுல கப்ப வச்சா கப்பல். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. கப்பல்ல போய் மீன் பிடிக்க மக்களே. மக்களே நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நில்லு, உனக்கு இருக்கா தில்லு. இப்ப என் காலில் குதிர்ச்சி ஏவியா முள்ளு, இங்க கடைக்கு பாரு ஏவியா கல்லு. இப்ப எனக்கு இதான்டா என்னோட முறையான பல்லு பல்லு பல்லு. ஆமாண்டா பல்லுடா. மக்களே பாருங்க, இது சாவி. இது ஆட்டினா ஆவி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருக்கு மக்களே.
மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது பைய. இதுல கட்டைய போட்டா கட்டை பைய, இதுல துணியை வச்சா துணி பைய, இதுல மஞ்சளை போட்டா மஞ்ச பைய, இதுல கவரை வச்சா கவர் பைய, இதுல சாக்கை போட்டா சாக்கு பைய. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. ஸ்வீட்னா நெய், பொண்ணுன்னா பொய். அது மேல வைக்காத கை, அது கண்ணு ஃபுல்லா வெறும் மை. இப்ப என் கையில இருக்கடா முறையான ஒரு பை பை பை. ஆமாடா பாருடா, இதுல இருக்கடா ஏகப்பட்ட நெய் நெய் நெய். ஃபர்ஸ்ட் இந்த நெய்யை வாங்கி நிறைய செய். ஓகே மக்களே, பாருங்க மக்களே, இருங்க மக்களே. அடுத்தது மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது பாம்பு. இது ஆட்டினா ஆட்டோ பாம்பு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. ஆமா மக்களே, இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. அடுத்து பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இது வந்து சூடம். இது மேல வச்சா மேடம், இது ஆட்டினா ஆடும். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. இந்த சரி மக்களே, இத்துடன் இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஆமா மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, கமெண்ட் கரோ, சப் கரோ மக்களே. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. ரோட்ல போகுது காரு 336, மறக்காம இந்த வீடியோ நீ தினைக்கும் போய் பாரு. மூஞ்சி நாளே சுமாரு, நான் தான் உன் கீழா குமாரு. மக்களே, இருட்டுக்கு தேவை பல்பு, எனக்கு நீங்க எப்பவுமே பண்ணுங்க, மறக்காம ஹெல்ப்பு. ஓகே மக்களே, மறக்காம ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி வீடியோ தனியாக பாருங்க, இல்லையா பஸ்ல ஊருக்கு ஏறுங்க. ஓகே மக்களே, மறக்காம வந்து எப்பவுமே ஹெல்ப் பண்ணுங்க. மூஞ்சி நாளே சுமார், நான் தான் கீழா குமார். 336, ரோட்ல போகுது காரு, மறக்காம இந்த வீடியோ பண்ணுங்க, நீ உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேரு. ஓகே மக்களே, அப்புறமேட்டு உங்க வாங்கி தர முறையான ஒரு மோர், அதை வாங்கி நீ மோந்து மோந்து பாரு. சரி மக்களே, இந்த திறந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. சரியா, பாய் மக்களே. வேணாண்டா விளம்பரம். இப்போ நாங்கள் இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம், கிளம்புறோம், கிளம்புறோம். எடுக்காத ஃபோட்டோ உங்க எல்லாருக்கும் டாட்டா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் கையை அலம்பணும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பணும். வேணாம், இது சமைக்க தேவை காய், இருட்டில் ஒரு பேய், படுக்க தேவை பாய். இப்போ உங்க எல்லாருக்கும் பாய். நாளைக்கு நான் பாத்ரூம்ல காலைல இருக்க போறேன்டா. ஆய் ஆய் ஆய், ஆமாடா பாடா. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது ஷர்ட்டு. இதை ப்ளூ வச்சா ப்ளூ ஷர்ட்டு, இதை பிளாக்ல வச்சா பிளாக் ஷர்ட்டு, பிளாக் ஷர்ட்டு, இதை ரெட்டில் வச்சா ரெட் ஷர்ட்டு. மக்களே, பாடாத பாட்டு, குளிருக்கு தேவை கோட்டு. இதான் என்னோட புது ஷர்ட்டு, ஷர்ட்டு, ஷர்ட்டு. உனக்கு வைக்க போறேன்டா. அதுக்கப்புறம் வேட்டு வேட்டு வேட்டு. ஆமாண்டா பாருடா. சரி மக்களே, பாய். ஓகேவா? ரோட்ல போவோம் பைக்கு, பேச மைக்கு, மறக்காம இந்த வீடியோக்கு நீங்க போடுங்க ஏகப்பட்ட லைக்கு. ஓகே மக்களே, பாய், போயிட்டு வரோம். நாளைக்கு பாருங்க வீடியோவை.